வாங்க பெங்களூர்லேருந்து குணா தம்பி வணக்கம். சாப்பிட்டியா? என்ன சாப்பாடு? மூணாவது லைக்கு நன்றிப்பா. சென்னை வாய்ஸ் வாங்க, ஹாய். எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? சென்னையிலேருந்தா? பேர் சொல்லுங்கள். கதிரவன் வாங்க, welcome. எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? நலமா? வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா? இரவு வணக்கம். சடுல்லா வாங்க வாங்க, welcome. சாப்பிட்டியா அக்கா? நான் சாப்பிட்டேன் தம்பி, நீ சாப்பிட்டியா? என்ன சாப்பாடு? எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? லைக் பண்ணுங்கப்பா. லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
நீங்கள்லாம் நல்லா இருக்கச்சல நான் நல்லா தான் இருப்பேன் அக்கா. ஓகே தம்பி. இங்கே வேலையே கரெக்டாக இருக்குக்கா. உங்கள் லைவுக்கு வந்து ஒரு அட்டண்டன்ஸ் போட்டு போகலான்னு சொல்லிட்டு தான் வந்துட்டு போகிறேன் டெய்லி. அப்படியா? அவ்வளோ பிஸியா? ஓகே ஓகே தம்பி, நன்றி. என்ன சாப்பிட்ட? சம்பத் வாங்க, ஹாய். எந்த ஊர், எங்கேருந்து பேசுகிறீங்க? நலமா? வீட்டில் எல்லோரும் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? அக்கா நீங்கள் இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணால் உங்கள் இன்ஸ்டாகிராம் ஐடி சொல்லுங்கள், நான் மெசேஜ் பண்ணுறேன். இன்ஸ்டா யூஸ் பண்ணலை தம்பி, குணா தம்பி. யூஸ் பண்ணவும் தெரியாது, இது வரைக்கும் இன்ஸ்டால் பண்ணதே இல்லை. ராம் வாங்க, வணக்கம். எந்த ஊர் உங்களுக்கு? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா? லைக் பண்ணுங்கப்பா. லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள். புதுசாக வந்த உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே அக்கா, ஓகே தம்பி. All all super. Okay Ram தம்பி. எந்த ஊருப்பா உங்களுக்கு? ஹாய் அக்கா. தம்பி கேஸ் முடிஞ்சிடுச்சா? Delivery case. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? பிரியாணி சாப்பிட்டியா? ஓகே. நான் சாம்பார் சாப்பிட்டேன். சாம்பார் இட்லி.
இன்னைக்கு என்ன எல்லாரும் சாம்பார் சாம்பார் எங்கே போனாலும். ஆமாம், வெள்ளிக்கிழமல்ல. பழைய கஞ்சி சேப்பங்கிழங்கு. ஓ சூப்பரு. என்ன தம்பி இன்னைக்கு பழைய கஞ்சி கொண்டு வந்தாச்சு போல். குணா, உனக்கு என்ன ஆச்சு? இப்படிலாம் பேச மாட்டியே. ம், சரியில்லையே தம்பி. ஆமாக்கா, வீண் போகுது, அதான் எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டேன். ஓகே ஓகே தம்பி. குணா என்ன? குணா டெய்லி நல்லா தான் பேசுவான். எதுவும் ஜூஸை குடிச்சிட்டான்னு நினைக்கேன். வாங்க சக்தி தம்பி, சாப்பிட்டீங்களா? இரவு வணக்கம். வாங்க நரேஷு. என்ன ஜூஸ்? எதையாவது ஜூஸை குடிச்சிருப்பான் நைட் நேரம். அதனால தான் அக்கா அக்கா நல்லபடியாக பேசிக்கிட்டு இருந்தவங்க கூட இப்படி பேசுகிறான். வரட்டும், நாளைக்கு தெளிஞ்சு வருவான்ல. நாராயணா நாராயணா. சக்தி தம்பி சாப்பிட்டீங்களா? இரவு வணக்கம் தம்பி. அக்கா நான் அப்படியெல்லாம் எதுவும் பண்ண மாட்டாங்க. சும்மா ஒரு டைலாக் வந்து பார்த்தேன் அந்த வீடியோவில், அதே மாதிரி உங்களை சொல்லி பார்த்தேன். என்ன சொல்கிறீங்கன்னு வாங்க. குணா தம்பி ரொம்ப தப்பாக இருக்குது. லைக் ஓகே ஓகே சக்தி தம்பி. சும்மா சொல்லி பார்த்தியா? உன் அக்கா தங்கச்சியாக இருந்தால் இப்படி தான் சும்மா சொல்லி பார்ப்பியா? என்னங்கடா இது? வணக்கம் நாரதர் அப்படிங்கிறாங்க நெஞ்சம்.
ஏன் டைம் அவுட் பண்ணீங்க? அப்புறம் அவனை என்ன பண்ணுறது? யார் இந்த நெஞ்சம்? நம்ம தம்பி தான். சரி விடுங்க, ஆம்புலன்ஸில் ஒர்க் பண்ணுறாங்க. வாங்க நாராயண அண்ணா, எப்படி இருக்கீங்க? நலமா? சாப்பிட்டீங்களா? ஹாய் சக்திவேல் சகோ, இரவு வணக்கங்கிறாங்க. உங்கள் நெஞ்சம்தான் நாரதர். ஹாய் செல்வகிருஷ்ணவேணி சகோதரி, இனி இரவு வணக்கம். இரவு வணக்கம் அண்ணா. நாராயணா ப்ரோ வணக்கம் அப்படிங்கிறாங்க சக்தி தம்பி. லைக் பண்ணுங்க, லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கப்பா. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. கிருஷ்ணவேணியா? அது யாரு? நான் தான். இரவு வணக்கம் நரேஷ், சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு? இரவு என்ன சாப்பாடு நாராயணா ப்ரோ அப்படிங்கிறாங்க சக்தி தம்பி. கோதுமை தோசை, மல்லி சட்னி, சூப்பர். ஹெல்த்தி ஃபுட்டாக சாப்பிட்ருக்காங்க எங்கள் அண்ணன். மல்லி சட்னியா? ஆ ஆ, சூப்பர் சாப்பாடு நாராயணன் ப்ரோ. ஆனால் கசக்கும்ல. எதுக்கு? அக்கா வணக்கம், லைக் டன். வாங்க சீதா சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நலமா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? கவுண்டர் அவர்களே வணக்கம் அப்படிங்கிறாங்க. மல்லி சட்னி கசக்கும் தானக்கா? மல்லி சட்னி எப்படி கசக்கும்? மல்லி சட்னியா? அனைவரும் நலமக்கா, நீங்கள் நலமா? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் சீதா சிஸ்டர். சீதா மேடம் இரவு வணக்கங்கிறாங்க சக்தி தம்பி. இந்த சீதா சிஸ்டர் ஐடி மட்டும் எனக்கு காட்ட மாட்டேங்குது. காட்டாது. என்ன சாப்பாடு சீதா மேடம்?